தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. கணக்கு வடிவியல் பகுதி மூன்று. படத்தில் காட்டப்பட்டுள்ள கூற்றுகளை வாசித்து அறியவும். அவற்றில் தவறான கூற்றுகளை கண்டறியவும். விடை ஒரு இணைகரத்தில் உட்கோணங்களின் கூடுதல் நூற்று எண்பது டிகிரி. விடைக்குறிப்பு: நான்கு பக்கங்களால் அடைப்பட்ட அனைத்து உருவங்களின் உட்கோணங்களின் கூடுதல் முன்னூற்று அறுபது டிகிரி. எனவே ஓர் இணைகரத்தில் உட்கோணங்களின் கூடுதல் நூற்று எண்பது டிகிரி என்பது தவறாகும். கொடுக்கப்பட்ட படத்தை உற்றுநோக்கி எக்ஸின் மதிப்பை கண்டறியவும். விடை நாற்பத்தைந்து டிகிரி. விடைக்குறிப்பு: படத்தில் ஒன்றும் எக்ஸும் ஒத்த கோணங்கள். எனவே ஒன்று சமன் எக்ஸ். மூன்று எக்ஸும் ஒன்றும் ஒரு கோடமையும் அடுத்தடுத்த கோணங்கள். எனவே மூன்று எக்ஸ் கூட்டல் ஒன்று சமன் நூற்று எண்பது டிகிரி. ஒன்று சமன் எக்ஸ் என்பதால் மூன்று எக்ஸ் கூட்டல் எக்ஸ் சமன் நூற்று எண்பது டிகிரி. இதிலிருந்து எக்ஸ் சமன் நாற்பத்தைந்து டிகிரி. ஒரு முக்கோணத்தின் எந்த இரண்டு பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்தை விட எப்படி இருக்கும்? ஒன்று குறைவாக, இரண்டு அதிகமாக, மூன்று சமம், நான்கு ஏதுமில்லை. விடை அதிகமாக. விடைக்குறிப்பு: ஒரு முக்கோணத்தின் இரண்டு பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாக இருக்கும் என்பது முக்கோண சமனின்மை விதியாகும். இருபது அடி நீளமுள்ள ஏணி தரையிலிருந்து பதினாறு அடி உயரத்தில் சுவரினை தொடுமாறு சாய்த்து வைக்கப்பட்டுள்ளது எனில், சுவரிலிருந்து ஏணியின் அடிப்பகுதியானது எவ்வளவு தூரத்தில் உள்ளது? ஒன்று இருபத்து நான்கு அடி, இரண்டு பத்து அடி, மூன்று பதினான்கு அடி, நான்கு பன்னிரண்டு அடி. விடை பன்னிரண்டு அடி. விடைக்குறிப்பு: பிதாகரஸ் தேற்றப்படி எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் பதினாறு ஸ்கொயர் சமன் இருபது ஸ்கொயர் என்பதால் எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் இருநூற்று ஐம்பத்தாறு சமன் நானூறு. எனவே எக்ஸ் ஸ்கொயர் சமன் நானூறு மைனஸ் இருநூற்று ஐம்பத்தாறு சமன் நூற்று நாற்பத்து நான்கு என்பதால் எக்ஸ் சமன் பன்னிரண்டு. இதுவே விடையாகும். மற்றொரு சுருக்கமான எளிய முறையில் பன்னிரண்டு, பதினாறு, இருபது என்பன பிதாகரசின் மூன்றன் தொகுதி எண்களாகும். இதன்படி இக்கணக்கில் இருபது, பதினாறு வந்துள்ளது. இதில் விடுபட்ட எண் பன்னிரண்டு. எனவே விடை பன்னிரண்டு எனவும் கண்டறியலாம். N M M S தேர்வில் கேட்கப்பட்டுள்ள வினாக்கள் குறித்த ஒரு சுருக்கமான பின்னூட்டம் என்னவென்றால்.
படிப்பறிவு திறன் S A T பகுதியில் வடிவியல் பாடப்பகுதியிலிருந்து மூன்றிலிருந்து நான்கு வினாக்கள் கேட்கப்பட வாய்ப்புள்ளது. வினாக்கள் அறிதலைச் சோதிக்கும் நேரடி வினாக்களாகவோ அல்லது புரிதலை வெளிக்கொணரும் இடைநிலை வினாவாகவோ அல்லது உயர் சிந்தனை வினாவாகவோ அமையவோ வாய்ப்புள்ளது. முக்கோணத்தின் பண்புகள் மற்றும் பிதாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி தீர்வு காணும் கணக்குகள் கட்டாயம் இடம்பெற வாய்ப்புள்ளது. குறுக்குவெட்டி தொடர்பான கணக்கு ஒன்றையும் எதிர்பார்க்கலாம். வடிவியல் உருவங்களான சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், நாற்கரம், இணைகரம், சரிவகம், சாய்சதுரம் ஆகியவற்றின் பண்புகள் மற்றும் கோண வகைகள் குறித்து அறிந்திருத்தல் அவசியம். இவை சார்ந்த நேரடி வினாக்கள் கேட்கப்பட வாய்ப்புள்ளது. இனி இவ்வகையில் சில முக்கியமான மாதிரி வினாக்களை காண்போமா? கீழ்கண்டவற்றுள் எவை வடிவொத்த வடிவங்கள் அல்ல? ஒன்று. அனைத்து வட்டங்கள். இரண்டு. அனைத்து சதுரங்கள். மூன்று. அனைத்து செவ்வகங்கள். நான்கு. அனைத்து நாற்கரங்கள். விடை அனைத்து நாற்கரங்கள். விடைக்குறிப்பு: நாற்கரங்கள் வடிவொத்தவையாக அமையாது. செங்கோண முக்கோணத்தின் கர்ண பக்கம் எண்பத்தைந்து சென்டிமீட்டர் எனில் கீழ்கண்டவற்றுள் எச்சோடி மற்ற இரு பக்கங்களாக இருக்கும்? ஒன்று முப்பத்தைந்து எழுபது, இரண்டு முப்பத்தாறு எழுபத்தேழு, மூன்று முப்பத்தாறு எண்பது, நான்கு நாற்பத்திரண்டு நாற்பத்து மூன்று. விடை முப்பத்தாறு எழுபத்தேழு. விடைக்குறிப்பு: பிதாகரஸ் மூன்றன் தொகுதி என்பதை உருவாக்க எம் ஸ்கொயர் கூட்டல் என் ஸ்கொயர் இரண்டு மியன் M square minus N square. இதன்படி எண்பத்தைந்து ஐ உருவாக்கும் இரு வர்க்க எண்களின் கூடுதல் எதுவென காண எம் சமன் ஒன்பது என் சமன் இரண்டு என அறிகிறோம். எனவே எம் ஸ்கொயர் கூட்டல் என் ஸ்கொயர் சமன் எண்பத்தைந்து. இரண்டு எம் என் சமன் முப்பத்தாறு M square minus N square சமன் எழுபத்தேழு. கீழ்கண்ட எந்த பக்கங்கள் முக்கோணத்தை உருவாக்கும்? ஒன்று இருபத்து மூன்று சென்டிமீட்டர், பதினேழு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர். இரண்டு நாற்பத்திரண்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர். மூன்று ஆறு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், பதினாறு சென்டிமீட்டர். நான்கு எட்டு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், பதினாறு சென்டிமீட்டர். விடை இருபத்து மூன்று சென்டிமீட்டர், பதினேழு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர். விடைக்குறிப்பு: முக்கோணத்தின் இரண்டு பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும்.
பின்வரும் எந்த வடிவத்திற்குச் சுழல் சமச்சீர் தன்மை உண்டு? ஆனால் சமச்சீர் கோடுகள் இல்லை. ஒன்று சாய்சதுரம், இரண்டு செவ்வகம், மூன்று இணைகரம், நான்கு இருசமபக்க முக்கோணம். விடை இணைகரம். விடைக்குறிப்பு: இணைகரத்திற்குச் சமச்சீர் கோடுகள் கிடையாது. அதன் சுழல் சமச்சீர் வரிசை இரண்டு. வடிவொத்த முக்கோணங்களின் ஒத்த பக்கங்கள் எவ்வாறு அமையும்? ஒன்று விகித சமம், இரண்டு சமமில்லை, மூன்று சர்வசமம், நான்கு ஒத்தவை அல்ல. விடை விகித சமம். கூற்று அ அனைத்து சர்வசம முக்கோணங்களும் வடிவொத்தவை. கூற்று ஆ அனைத்து வடிவொத்த முக்கோணங்களும் சர்வசமம். ஒன்று கூற்று அ சரி. இரண்டு கூற்று ஆ சரி. மூன்று கூற்று அ மற்றும் ஆ இரண்டும் சரி. நான்கு கூற்று அ மற்றும் ஆ இரண்டும் தவறு. விடை கூற்று அ சரி. விடைக்குறிப்பு: அனைத்து சர்வசம முக்கோணங்களும் வடிவொத்தவை. அனைத்து வடிவொத்த முக்கோணங்களும் சர்வ சமம் அல்ல. கூற்று அ இரு இணைகோடுகளை ஒரு குறுக்குவெட்டி வெட்டும் போது ஒத்த கோணங்கள் சமம். கூற்று ஆ குறுக்குவெட்டியின் ஒரு பக்கம் அமைந்த வெளிக்கோணங்கள் நிரப்பு கோணங்கள். ஒன்று கூற்று அ சரி. இரண்டு கூற்று ஆ சரி. மூன்று கூற்று அ மற்றும் ஆ இரண்டும் சரி. நான்கு கூற்று அ மற்றும் ஆ இரண்டும் தவறு. விடை கூற்று அ சரி. விடைக்குறிப்பு: குறுக்குவெட்டியின் ஒரு பக்கம் அமைந்த வெளிக்கோணங்கள் மிகை நிரப்பு கோணங்கள். சரிவகம் வரைய ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத எத்தனை அளவுகள் தேவை? ஒன்று மூன்று இரண்டு நான்கு மூன்று ஐந்து நான்கு இரண்டு. விடை நான்கு. விடைக்குறிப்பு: சரிவகம் வரைய ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத நான்கு அளவுகள் தேவை. சாய்சதுரத்தின் பரப்பளவு காண உதவும் சூத்திரம் யாது? ஒன்று ஒன்றின் கீழ் இரண்டு டி எச் ஒன்று கூட்டல் எச் இரண்டு சதுர அலகு. இரண்டு ஒன்றின் கீழ் இரண்டு டி ஏ பிளஸ் பி சதுர அலகு. மூன்று ஒன்றின் கீழ் இரண்டு டி ஒன்று டி இரண்டு சதுர அலகு. நான்கு பி எச் சதுர அலகு. விடை அரை டி ஒன்று டி இரண்டு சதுர அலகு. விடைக்குறிப்பு: சாய்சதுரத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம் ஒன்றின் கீழ் இரண்டு டி ஒன்று டி இரண்டு சதுர அலகு.
எவ்வகை முக்கோணத்தின் சுற்று வட்ட மையம் உள்புறமாக அமையும்? ஒன்று குறுங்கோண முக்கோணம். இரண்டு விரிகோண முக்கோணம். மூன்று செங்கோண முக்கோணம். நான்கு அனைத்து வகை முக்கோணம். விடை குறுங்கோண முக்கோணம். விடைக்குறிப்பு: குறுங்கோண முக்கோணத்தில் சுற்று வட்ட மையம் உள்புறமாகவும், விரிகோண முக்கோணத்தில் வெளிப்புறமாகவும், செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்திலும் அமையும். எவ்வகை முக்கோணத்தின் உள்வட்ட மையம் உள்புறமாக அமையும்? ஒன்று குறுங்கோண முக்கோணம். இரண்டு விரிகோண முக்கோணம். மூன்று செங்கோண முக்கோணம். நான்கு அனைத்து வகை முக்கோணம். விடை அனைத்து வகை முக்கோணம். விடைக்குறிப்பு: அனைத்து வகை முக்கோணங்களுக்கும் உள்வட்ட மையம் உள்புறமாகவே அமையும். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கவும். நன்றி, வணக்கம்.